நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். ஒருவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து பொறிகளையும் கட்டுப்படுத்த தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
நகரப்பகுதியில் வீடுகளில் புகுந்த கழிவுநீர், பொதுமக்கள் அவதி. தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பாக கொண்டாடுங்கள். பொதுமக்களுக்கு எஸ்எஸ்பி வீடியோ வெளியிட்டு அறிவுறுத்தல். தீபாவளி பண்டிகை பொதுமக்களுக்கு பரிசுகள் வழங்கி அரசியல் தலைவர்கள் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள்.
புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதுச்சேரி காவல்துறை டிஜிபி சத்யசுந்தரம் தலைமையேற்று மக்களுக்கு மக்கள் மன்றத்தின் செயல்பாடுகள் குறித்து விளக்கமாக பேசினார். முன்னதாக நெட்டப்பாக்கம் சரக காவல்துறை ஆய்வாளர் கீர்த்திவர்மன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து புகார் மனு அளிக்க வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டது. டோக்கன் அடிப்படையில் ஒவ்வொருவராக அழைத்து புதுவை டிஜிபி சத்யசுந்தரம் விளக்கமாக குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கை மேற்கொண்டார்.
நெட்டப்பாக்கம் ஊர் பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்கள் கோவில் திருவிழா சம்பந்தமான புகார் ஒன்றை புதுவை டிஜிபி சத்ய சுந்தரத்திடம் வழங்கினர். இந்த மக்கள் மன்றத்தில் எஸ் பி சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். Villianur inspector Kalaiselvan, Thirukkanur inspector Rajkumar, Nettapakkam inspector Keerthivarman, அனைத்து மகளிர் காவல் நிலைய inspector Shanthi, Nettapakkam sub inspector Veerabhadran, Thirubuvanai sub inspector Kathiresan, Thirukkanur sub inspector Priya, Mangalam sub inspector Periyasamy உள்பட காவல்துறையினர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சோலைநகர் பகுதியில் ஓடும் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் சாதாரண மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி வீடுகளுக்குள் செல்வதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் இருந்து சோலைநகர் வழியாக குறிச்சிக்குப்பம் பகுதி வரை கழிவுநீர் வாய்க்கால் ஓடுகிறது. இந்த வாய்க்கால் புதிய ஆளுநர் மாளிகை அருகே கடலில் கலக்கும் நிலையில் வாய்க்கால் சரியாக தூர்வாரப்படாமல் இருப்பதால் கழிவுநீர் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வாய்க்காலின் பல்வேறு பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகளின் அடைப்புகளும் செடிகள் மரங்கள் வளர்ந்து வாய்க்காலில் கழிவுநீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாப்பம்மாள் கோவில் வீதி, எல்லை மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி அப்பகுதியில் உள்ள வீடுகளின் உள்ளே செல்கிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர்.
வரவே முடியல. ஒரு கடையில் ஒரு செலவு வாங்க முடியல. நாங்கள் உள்ளாரையே இருக்கிறோம், தோப்புள்ளே இருக்கிறோம் நாங்கள்.
சொல்லு. என்ன பிரச்சனை? மழை பெஞ்சா
மழை பெஞ்சா தண்ணி ஃபுல்லாக இந்த இந்த அப்படியே நிற்கிதுப்பா. நாங்கள் எந்த பொருளும் வாங்க முடியும் வாங்க முடியல. நாங்கள் உள்ளார இருக்கிறோம், எப்படி வெளில வர்றது சொல்லுங்கள்.
எவ்வளோ எவ்வளோ தூரம் தண்ணி நிக்குது?
இது முட்டிக்கால் வரை நிற்கிது தண்ணி.
கட் பண்ணிக்க.
ஒரு ரெண்டு நாள் மின்னிட்டு வந்திருந்தீங்கன்னா சேறு கீறு மாதிரி வாய்க்கால் போகிறதுக்கு வழி கிடையாது, தண்ணி போகிறதுக்கு இது கிடையாது.
வழுகின்னு.
இங்கே மோடாக்கிட்டாங்க, இங்கே பள்ளமாக்கிட்டாங்க. அதேமாதிரி அங்கேயும் மோடாக்கிட்டாங்க, பள்ளமாக்கிட்டாங்க. எல்லாம் தண்ணி இங்கே வந்து நிற்குது. வண்டியில் போனாலும் மேலே அடிச்சுட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
எதனால அந்த பிரச்சனை? எதனால அந்த பிரச்சனை?
தண்ணி நிற்கிறதுனால தான்ப்பா தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது, எதுவுமே கிடையாது.
படிக்கிறது வாய்க்கால் எப்படி இருக்கு?
அங்கே போய் மோடாகுது, இந்த தண்ணியெல்லாம் எங்கே போகும்? கட்டுறா இது கிடையாது, அந்த இது இது கிடையாது. ஆளாக பறிச்சிட்டாங்க. தண்ணி போகுதுன்னா இங்கே அடிச்சிக்கிதுனாக்கா எல்லாத்தையும் இது பண்ணிடுறாங்க. எதுக்கு போகிறதுக்கு வழி இல்லை.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தீபாவளி வாழ்த்து. ஒளிமயமான தீபாவளி பண்டிகையை ஒட்டி இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மக்களுக்கு எனது அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களிடையே ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை பலப்படுத்துகிறது. இந்த தீபாவளி நம் அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை, மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் லட்சிய பாதையில் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதனை வலுப்படுத்தும் விதமாக சுயசார்பு இந்தியா கொள்கையை பின்பற்றி இந்திய கலைஞர்கள் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாவட்ட காவல் மேலாளர் எஸ் எஸ் பி லட்சுமி சௌஜன்யா அவர்கள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு வாழ்த்து வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் மக்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் ஆனால் பாதுகாப்பாக கொண்டாட வேண்டும் எனவும், பட்டாசுகளை வெடிக்கும் பொழுது குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி பண்டிகை நாட்களில் விபத்துக்களை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மணவெளி தொகுதியைச் சேர்ந்த அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பரிசுப் பொருட்களை சபாநாயகர் எம்பளம் செல்வம் வழங்கினார். முதலமைச்சர் ரங்கசாமி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசு பொருள்களாக சர்க்கரை இரண்டு கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் இரண்டு கிலோ, கடலைப்பருப்பு ஒரு கிலோ, மைதா அரை கிலோ, ரவா அரை கிலோ உள்ளிட்ட பொருள்கள் இலவசமாக நியாய விலைக்கடைகள் மூலம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் மணவெளி தொகுதி மணவெளி கலைஞர் நகர் பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையில் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி செழியன், தொகுதி தலைவர் Lakshmikanthan, Dhanusu, S V S Kumaran, Thangadurai, Kalaiselvan உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பான தீபாவளி விழிப்புணர்வு. வாசன் கண் மருத்துவமனை சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பில் கருவிழி சிறப்பு மருத்துவர் முகமது இப்ராஹிம் ஹாசிப் பேசுகையில், மாணவர்களாகிய நீங்கள் அதிக அபாயத்தன்மை இல்லாத பட்டாசுகளை பயன்படுத்த வேண்டும். அதிக ஒலி மற்றும் ஒலி ஏற்படுத்தும் பட்டாசு வகைகளை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதனால் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கண் மற்றும் காது பிரச்சனை ஏற்படும். பெற்றோர்கள் அதிக பணம் செலவு செய்து தங்கள் குழந்தைகளை மகிழ்ச்சியான தீபாவளியாக கொண்டாடுவதற்காக நிறைய பட்டாசுகளை வாங்கி தருகிறார்கள். அதனுடன் பட்டாசு வெடிப்பதற்கு நீண்ட வத்தி வாங்கி தரவும், மேலும் பட்டாசு வெடிப்பதனால் கண்கள் பாதிப்படையாமல் இருக்க கண் கண்ணாடி அவசியம் வாங்கி கொடுங்கள். ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் பிளைன் கண்ணாடிகள் கிடைக்கின்றன. இந்த ஐம்பது ரூபாய் கண்ணாடிகள் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளின் கண் மற்றும் கருவிழிகளை பாதுகாக்கும். பட்டாசுகள் வெடிப்பதால் அதிக அளவில் சுற்றுச்சூழலை பாதிக்கும். ஆகையால் மாணவ மாணவிகள் பட்டாசு வெடிப்பதை தவிர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வீட்டுக்குள் வைத்து வெடிப்பதையும் பால்கனியில் வைத்து வெடிப்பதையும் தவிர்க்க வேண்டும். பெட்ரோல் பங்க், மருத்துவமனை, பிறந்த குழந்தைகள் மற்றும் வயதானோர் உள்ள வீடுகள், பள்ளிக்கூடங்கள், கோவில்கள், பேருந்து நிறுத்தங்கள், டிரான்ஸ்பார்மர்கள் மற்றும் மின் வயர்கள் போன்ற இடங்களுக்கு அருகே நின்று பட்டாசு வெடிப்பதையும் தவிர்க்க வேண்டும். ரிச்சா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மைய குழந்தைகளுடன் தீபாவளி முன்சுவை நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் முருங்கம்பாக்கம் எம் மஞ்சனி நாகம்மாள் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் கிருத்திகா தலைமையிலும், புதுச்சேரி அனைத்து சமூக கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் தலைமையிலும் புதுச்சேரி திப்புராயப்பேட்டை சிவன் கோவில் வளாகத்தில் ரிச்சா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மைய குழந்தைகளுடன் தீபாவளி முன்சுவை நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இதில் ரிச்சா மாமா குழந்தைகள் வளர்ச்சி மைய நிறுவனர் ஜான் பீட்டர், மரியசெல்வி கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். மற்றும் சமூக நல்லிணக்கம் பொது சேவை தலைவி பரிதா மற்றும் சமூக சேவகர்களான கோவிந்தராஜ், சிவசங்கரன், வினோத்ராஜ், பிரதிமா, பிரமிளா மேரி மாணவர்களுடன் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் கொடுத்து கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தீபாவளியை முன்னிட்டு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு ரொக்கப்பணம், பட்டாசு பாக்ஸ், இனிப்புகளை ஐஜி வீரராகு வழங்கினார். அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தீபாவளி திருநாளை ஒட்டி உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அருண் சர்மா தொண்டு நிறுவன நிறுவனர் ஐஜி வீரராகு, அருண் சர்மா தொண்டு நிறுவன அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு ரொக்கப்பணம் பெரியவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாயும் இளைஞர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் மற்றும் பட்டாசு பாக்ஸ், இனிப்புகள் ஆகியவற்றை வழங்கினார். உடன் தொகுதி முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
முரளி.
முரளி.
ஆ.
தண்டபாணி எதிர்கோ.
இந்தாங்க. ஆ. தண்டபாணி.
சூர்யா.
லேட்டா வந்தா கவர் கிடையாதுன்னு சொல்றேங்க.
அடுத்து நீங்க.
சூர்யா வா வா வா. நல்லா
யுவராஜ், யுவராஜ்.
இரு இரு, சூர்யா சூர்யா நல்லா. யுவராஜ் உள்ள வைக்காதீங்க. வாங்க.
வீட்டின் முன்பக்க கதவில் படுத்து இருந்த ஆறடி நீள சாரை பாம்பை கண்ட வீட்டின் உரிமையாளர் அலறியடித்து ஓடினார்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக மிதமான சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் விஷப்பூச்சிகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை வ உ சி நகரில் உள்ள தனியார் நிறுவன ஊழியர் வீட்டில் முன்பக்க கதவில் ஆறடி நீளமுள்ள சாரை பாம்பு கதவு விளிம்பில் படுத்திருந்தது. இதனை அறியாத வீட்டின் உரிமையாளர் கதவை திறக்கும்போது கதவில் படுத்திருந்த சாரை பாம்பு சீறி பாய்ந்து சென்றது. இதனை கண்ட வீட்டின் உரிமையாளர் வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளே ஓடி கதவை தாழிட்டு கொண்டார். கதவை திறந்த வேகத்தில் சீறி பாய்ந்த சாரை பாம்பு அருகிலுள்ள மரத்தின் மீது ஏறி தப்பிச் சென்றது. மேலும் குடியிருப்பு பகுதியில் திடீரென்று வீட்டின் கதவில் சாரை பாம்பு படுத்திருந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலை ஊழியர்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலையை அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் மீண்டும் நடத்துவதற்கான திட்டம் அரசுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அதற்கு அரசு அனுமதி அளிக்கும் என நம்பிக்கை உள்ளதாக ஏஎஃப்டி பஞ்சாலை ஊழியர்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசு வழங்கிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலை ஊழியர்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. சமூக சேவகர் சார் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை, பட்டாசு பெட்டி மற்றும் பரிசு தொகையை முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏஎஃப்டி தொழிலாளர்களுக்கு வழங்கினார். ஏஎஃப்டி பஞ்சாலை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூடப்பட்ட நிலையில் அரசும் அங்கு பணிபுரிந்த ஊழியர்களுக்கு முழுமையான நிலுவைத் தொகையை இதுவரை செலுத்தவில்லை. இந்நிலையில் மிகவும் நலிவடைந்து இருக்கும் ஏஎஃப்டி தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பதினான்காயிரம் குடும்பங்களுக்கு தீபாவளி பரிசு பொருள்கள் எம்பளம் செல்வம் சொந்த செலவில் வழங்கினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொண்டு நிறுவனத்தினர், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த பதினான்காயிரம் குடும்பங்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் எம்பளம் செல்வம் தனது சொந்த செலவில் பட்டாசு, இனிப்புகள், எவர் சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட தீபாவளி பரிசு பொருட்களை பூர்ணாங்குப்பம் அங்காளம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு வழங்கிய நிகழ்ச்சியை தொடங்கி வைத்ததை அடுத்து தானம்பாளையம் பகுதியில் உள்ள புட்லாயம்மன் ஆலயத்தில் பாஜக பிரமுகர் ஞானசேகர் தலைமையில் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவரின் சொந்த செலவில் தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டு வரும் பட்டாசு, இனிப்புகள் மற்றும் எவர் சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட தீபாவளி பரிசு பொருள்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பழனி என்ஆர் congress நிர்வாகி திருமால் மற்றும் பாஜக மற்றும் என்ஆர் congress பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பரிசு பொருள்களை இளைஞர் congress தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் வழங்கினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி மாநில இளைஞர் congress தலைவரும் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான ஆனந்தபாபு நடராஜன் அவர்கள் தொகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் மற்றும் பட்டாசு பாக்ஸ் வழங்கினார். இதில் பொதுமக்களும் நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நகரப்பகுதியில் வீடுகளில் புகுந்த கழிவுநீர், பொதுமக்கள் அவதி. தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பாக கொண்டாடுங்கள். பொதுமக்களுக்கு எஸ்எஸ்பி வீடியோ வெளியிட்டு அறிவுறுத்தல். தீபாவளி பண்டிகை பொதுமக்களுக்கு பரிசுகள் வழங்கிய அரசியல் தலைவர்கள் வாழ்த்து.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.